அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினேஷ் போகத்தின் எடை எப்படி அதிகரித்திருக்கும், ஒரே நாளில் 3 போட்டி வைத்தது ஏன், தமிழக மருத்துவரினுடைய ஆதங்க பதிவை பற்றின முழு விளக்கத்தை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 ஒலிம்பிக்ஸ் ஒரு பதக்கமும் கிடையாது, மல்யுத்தம் ஜெயிக்க நான் தோற்றுவிட்டேன் அப்படின்னும் துணிச்சல் இல்லை அப்படின்னும் வினேஷ் போகத் சொல்லியிருக்காங்க. இது குறித்த பல்வேறு தகவல்களும் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான விளக்கம் என்ன, என்னதான் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் 50 கிலோ மல்யுத்த பிரிவில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது இந்தியாவே கொண்டாடியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில இன்று காலை வினேஷ் போகத் திடீரென தகுதி நீக்கம் செய்யப்பட்ட தகவலும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தற்போது அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. அவரின் தகுதி நீக்கத்திற்கு காரணம் அவர் உடல் எடை 50 கிலோவுக்கு கூடுதலாக 100 கிராம் இருந்தது தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில வினேஷ் போகத்தின் உடல் எடை எப்படி அதிகரித்திருக்கலாம் அப்படின்னு தமிழக அரசு மருத்துவர் புரூக் அப்துல்லா தன்னுடைய முகநூல் பக்கத்தில் எழுதியிருக்க பதிவு கவனம் பெற்றிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அவருடைய பதிவில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இன்று இந்திய நேரம் நள்ளிரவில் வினேஷ் போகத் தங்கப்பதக்கம் வெல்வார் என்று நாடே எதிர்பார்த்தது. இந்த சூழ்நிலையில தற்போது அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியது. இன்று போட்டி நடக்கும் நாள் காலை அவர் 50 கிலோ எடை பிரிவில் பங்கு பெறுவதால் சரியாக 50 கிலோ இருக்க வேண்டும் அப்படின்னு அதை விட சில கிராம்கள் கூடுதலாக இருக்கிறார். அதனால போட்டியில இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற செய்தியும் வந்துட்டு இருக்கு. நேற்றைய தினம் 16 பேருக்கான ரவுண்ட், காலிறுதி, அரையிறுதி ஆகிய 3 போட்டிகளில் விளையாடி அனைத்திலையுமே வெற்றி பெற்று இன்று இறுதிப் போட்டி நடக்க உள்ள சூழ்நிலையில் இவ்வாறு சில கிராம் எடை கூடி போட்டியில் இருந்து நீக்கப்பட்டிருப்பது உள்ளபடி வருத்தத்தை அளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அரையிறுதிக்கு பிறகு அவரது உடல் எடை 52 கிலோ ஆனதாகவும் அதை குறைக்க இரவு முழுவதும் செய்த உழைப்பு பலனளிக்கவில்லை என்றும் கூறப்படுது. எனக்கு இருக்கக்கூடிய சில கேள்விகள் இதுதான். 16 பேருக்கான நாக் அவுட் ரவுண்ட், காலிறுதி போட்டி, அரையிறுதி போட்டி ஆகிய மூன்றையும் ஒரே நாளில், அதுவும் 8 மணி நேர இடைவேளைக்குள்ள வைத்திருக்காங்க. இதை போட்டி நடத்தும் கமிட்டி ஆராய்ந்து ஒரே நாளில் முக்கியமான நாக் அவுட் 3 போட்டிகளை, அதிலும் மல்யுத்தம் போன்ற அதிக உழைப்பை கோரும் போட்டியை நடத்த முடியுமா?
ஆனால் அதையும் மீறி அனைத்திலையும் வெற்றி பெற்ற பெண்மணி ஒருவர், அதிலும் இதுவரை சர்வதேச போட்டிகளில் தோற்காத முடிசூடா ராணியாக இருந்த யு சாகி எனும் சாம்பியன் வீராங்கனையை தோற்கடித்ததும் குறிப்பிடத்தக்கது. கடுமையான உடல் உழைப்பை வழங்கியதால் உணவு மற்றும் திரவத்தாது உப்பு உட்கொள்ளல் ஆகியவற்றை சராசரி நபரை விட உடல் கோருவதால சற்று அதிகமாக உட்கொண்டிருக்கலாம். அதீத உடல் உழைப்புக்கு பின் உடலின் எலும்பு போர்த்திய தசைகள் மாவுச்சத்தை கோரும். இவ்வாறு மாவுசத்தை உட்கொள்ளும் போது அது இன்சுலின் சுரப்பையை தூண்டும். இன்சுலின் சுரப்பை தூண்டப்படும் போது நமது சிறுநீரகங்கள் சோடியம் உப்பை சற்று அதிகமாக உள்ள சேமிக்கும். சோடியம் சேமிக்கப்படும் போது கூடவே நீரும் உடல்ல சேமிக்கப்படும். மேலும் இன்சுலின் சுரக்கப்படும் போது உடல் கொழுப்பை சேமிக்கும் நிலைக்கு செல்லும். இதன் விளைவாக 2 கிலோ எடை கூடியிருக்கலாம். ஆனால் இத்தகைய உடல் அயற்சி நிலைக்கு முந்தைய நாள் 3 முக்கிய போட்டிகளை ஒரே நாளில் 8 மணி நேர இடைவெளிக்குள்ள தொடர்ந்து விளையாட பணிக்கப்பட்டது காரணமாகவும் இருக்கலாம். போட்டியின் விதிமுறை என்பது விதிமுறைதான். இப்போது நாம புலம்பி ஒன்றும் ஆகப்போவதில்லை. எனினும் மனம் கவலை கொள்வதை தடுக்க முடியலை. சகோதரி வினேஷ் போகட்டுக்கு இன்னும் வலிமை சேரட்டும், அடுத்த ஒலிம்பிக்கில் பதக்க கனவு நிறைவேறட்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா 3 ஒலிம்பிக்ஸ் ஒரு பதக்கமும் கிடையாது. மல்யுத்தம் ஜெயிக்க நான் தோற்றுவிட்டேன் அப்படின்னும் துணிச்சல் இதுக்கப்புறம் எனக்கு கிடையாது அப்படின்னும் வினேஷ் போகத் தெரிவித்திருக்காங்க. அதாவது பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் 2024 தொடரில் மகளிருக்கான மல்யுத்தம் 50 கிலோ எடை பிரிவில் அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு சென்ற வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து மல்யுத்தத்தில் இருந்து ஓய்வு பெறுவதாக வேதனையோடு அறிவித்தும் இருக்காங்க. ஹரியானாவைச் சேர்ந்த மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் கடந்த 2013வது ஆண்டு முதல் மல்யுத்த போட்டிகளில் இடம்பெற்று விளையாடி பல பதக்கங்களையும் வென்றிருக்காங்க. ஆசிய விளையாட்டு போட்டி, காமன்வெல்த் விளையாட்டு, உலக சாம்பியன்ஷிப், ஆசிய சாம்பியன்ஷிப் விளையாட்டுகளில் இடம்பெற்று விளையாடி தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை கைப்பற்றியிருக்காங்க. இதை தவிர 2016வது ஆண்டு நடைபெற்ற ரியோ ஒலிம்பிக் தொடரில் இடம்பெற்று விளையாடி காலிறுதி போட்டியுடன் வெளியேறினாங்க. இந்த தொடரில் அவர் 48 கிலோ எடை பிரிவில் பங்கேற்றார். இதே போன்று கடந்த 2020வது ஆண்டு டோக்கியோவில் நடைபெற்ற மல்யுத்த போட்டியில் 53 கிலோ எடை பிரிவில் இடம்பெற்று விளையாடியும் இருக்கார். இந்த தொடரில் அவர் காலிறுதி போட்டியுடன் வெளியேறியிருக்காங்க. இந்த நிலையில தான் 2024வது ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் தொடரில் 50 கிலோ எடை பிரிவில் இடம்பெற்று விளையாடியும் இருக்காங்க.
இப்படி 3 ஒலிம்பிக் தொடர்கள்லையும் 3 வெவ்வேறு எடைப்பிரிவுகளில் இடம்பெற்று விளையாடிய வீராங்கனை என்ற சாதனையை வினேஷ் போகத் படைத்திருக்காங்க. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸின் 33வது ஒலிம்பிக் தொடர் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இதில் இந்தியா சார்பில் போட்டியிட்ட 117 விளையாட்டு வீரர் வீராங்கனைகளில் வினேஷ் போகத்தும் ஒருவர். இவர் மகளிருக்கான மல்யுத்த போட்டியில் 50 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவிற்கு விளையாடினார். எலிமினேஷன் என்று சொல்லப்படும் 16வது சுற்று போட்டியில் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த யுய் சுகாசியை எதிர்கொண்டார். இந்த போட்டியில் வினேஷ் போகத் 3-2 என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று காலிறுதி போட்டிக்கு சென்றாங்க. டோக்கியோ ஒலிம்பிக்கில் ஒரு புள்ளி கூட இழக்காமல் யுய் சுகாசி தங்கப்பதக்கம் கைப்பற்றியிருந்தாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 2010வது ஆண்டு முதல் மல்யுத்தம் போட்டியில் விளையாடி வரும் சுசாகி இதுவரையில் 5 போட்டிகளில் தோல்வி அடைந்து வெளியேறியிருக்காங்க. இதே போன்று காலிறுதி போட்டியில் உக்ரைன் நாட்டைச் சேர்ந்த ஒக்ஸானா வாசிலவ்னா லிவாஸை எதிர்கொண்டாங்க. இந்த போட்டியில் வினேஷ் போகத் சிறப்பாக விளையாடி அரையிறுதி போட்டிக்கு முன்னேறினாங்க. இதில் கியூபா நாட்டைச் சேர்ந்த யுஸ்னெலிஸ் குஸ்மானாய் எதிர்கொண்டாங்க. இதில் 5-0 என்ற கணக்கில் வெற்றி பெற்று இறுதி போட்டிக்கும் முன்னேறினாங்க. ஆனால் இறுதி போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். 50 கிலோ எடையை விட 100 கிராம் கூடுதலாக இருந்த நிலையில் மகளிர் மல்யுத்தம் இறுதிப் போட்டியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. 100 கிராம் உடல் எடையை குறைக்க முடிவெட்டுறது, ரத்தத்தை வெளியேற்றுவது, சைக்கிளிங், ஜங்க்லிங், ஸ்கிப்பிங் அப்படின்னு பல வழிகள்லையும் முயற்சி செய்திருக்காங்க. இருந்தும் எந்த பலனும் கிடையாது. கடைசியில் தகுதி நீக்கமே ஜெயித்திருக்கு. இந்த நிலையில தான் இன்று அதிகாலை தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் மல்யுத்தத்தில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்காங்க. இது குறித்து அவர் கூறியிருக்கிறது என்ன அப்படின்னா, மல்யுத்தம் என்னை வென்றுவிட்டது, நான் தோற்றுவிட்டேன், எனது துணிச்சல் உடைந்திருக்கு, இப்போது என்னிடம் வலிமை இல்லை. 2021 முதல் 2024 மல்யுத்தத்திற்கு குட் பை என்று பதிவிட்டிருக்காங்க. இதுவரைக்கும் 3 முறை ஒலிம்பிக் தொடர்களில் பங்கேற்ற வினேஷ் போகத் ஒரு பதக்கமும் இல்லாமல் வெளியேறியும் இருக்காங்க. பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் தங்கம் அல்லது வெள்ளி கைப்பற்ற வாய்ப்புகள் இருந்த நிலையிலையும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது அவரை ஓய்வு முடிவு எடுக்க வைத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா மல்யுத்தத்தில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் அறிவித்திருப்பது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. மல்யுத்தம் என்னை வீழ்த்திவிட்டதாக வினேஷ் போகத் வேதனையுடன் பதிவு செய்த நிலையில் இதற்கு மேல போராட தன்னிடம் பலம் இல்லை அப்படின்னு உருக்கமாகவே சொல்லியிருக்காங்க. இது குறித்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்னை மன்னித்து விடுங்க அம்மா, மல்யுத்தம் என்னை வென்றுவிட்டது, நான் தோற்றுவிட்டேன், உங்களுடைய கனவுகளும் என் தைரியமும் உடைந்து விட்டது, இனியும் சண்டையிட எனக்கு வலிமை இல்லை எனவும் சொல்லியிருக்காங்க.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட வினேஷ் போகத் அதற்கு எதிராக மேல்முறையீடு செய்திருக்கும் நிலையில இன்று இது குறித்த விசாரணை நடைபெறப் போகிறது. இந்த நிலையில திடீரென வினேஷ் போகத் தனது ஓய்வு முடிவை அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முன்னதாக 50 கிலோ எடை பிரிவில் வினேஷ் போகத் விளையாடி அரையிறுதியில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற நிலையில் போட்டிக்கு பின்னர் அவர் 100 கிராம் எடை அதிகமாக இருந்ததாக தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.